பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கான நிவாரண நடவடிக்கைகளுக்கு உதவும் வகையில் அமெரிக்க விமானப்படைக்கு சொந்தமான இரண்டு சி ஒன் த்ரீ ஜீரோ சரக்கு விமானங்கள் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை இன்று வந்தடைந்தன. தாய்லாந்தில் உள்ள அமெரிக்க விமானப்படை தளத்திலிருந்து இன்று பிற்பகல் ஒரு மணியளவில் இரண்டு C one three zero Hercules விமானங்களும் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தன. இரண்டு விமானங்களிலும் அறுபது அமெரிக்க வீரர்கள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். அவர்கள் சுமார் இரண்டு வாரங்களுக்கு பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கான அனர்த்த முகாமைத்துவ செயற்பாடுகளில் ஈடுபட உள்ளனர். கட்டுநாயக்க விமானப்படை தளத்திலிருந்து இந்த விமானங்கள் ஊடாக அனுராதபுரம், யாழ்ப்பாணம் ஆகிய விமான நிலையங்களுக்கு போக்குவரத்து வசதிகள் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண் ஜெயசேகர மற்றும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் ஆகியோர் அமெரிக்க மீட்பு பணியாளர்களை வரவேற்றனர்.
We have people, we have equipment on board.
எம்மிடம் நபர்கள் உள்ளனர், உபகரணங்கள் உள்ளன. அவர்கள் விநியோகம் மற்றும் போக்குவரத்து செயற்பாடுகளுக்கு உதவி புரிவார்கள். மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் மிகவும் தேவைப்படும் இடங்களில் வழங்க உதவுதல், வடக்கு, தெற்கு, மத்திய, கிழக்கு மற்றும் மேல் என நாடு முழுவதும் உள்ள இந்த இடங்களுக்கு நிவாரணப் பொருட்களை விரைவாகவும் பாதுகாப்பாகவும் எமது விமானங்களூடாக பொருட்களை வழங்க முடியும். எதிர்வரும் நாட்கள், வாரங்கள் மற்றும் மாதங்களில் மேலும் பல மீள் புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டியிருக்கும். அந்த காலப்பகுதியில் அமெரிக்கா இலங்கையுடன் இருக்கும். நாம் உங்களுடன் இருக்கிறோம் என்ற எமது வாக்குறுதியை நிறைவேற்றியுள்ளோம். இந்த நாட்டுவத்தின் இராணுவத்தினர் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்துடன் இணைந்து செயற்பட எமது வளங்களை பயன்படுத்துகிறோம்.
The Tri-Forces and the disaster management.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏற்படும் ஊட்டச்சத்து பிரச்சினைகளை தவிர்க்கும் பொருட்டு அதிக ஊட்டச்சத்து அடங்கிய வகையில் தயாரிக்கப்பட்ட ஒரு தொகுதி பிஸ்கட்டுகள் இன்று காலை நாட்டை வந்தடைந்தன. ஆஸ்திரேலிய அரசாங்கத்தினால் இவை வழங்கப்பட்டுள்ளன. பத்து தசம் இரண்டு மெட்ரிக் டன் எடையுள்ள இந்த பிஸ்கட்டுகள் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட உள்ளன. உலக உணவு திட்டத்துடன் ஆஸ்திரேலிய அரசாங்கம் இணைந்து இந்த திட்டத்தை முன்னெடுத்துள்ளதுடன் இதற்காக மூன்று தசம் ஐந்து மில்லியன் ஆஸ்திரேலிய டாலர்கள் பயன்படுத்தப்பட உள்ளன.
We've just welcomed the arrival of
உலக உணவு திட்டத்தின் ஊடாக ஆஸ்திரேலியாவினால் வழங்கப்பட்ட நிதியின் ஊடாக முதலாவது அவசர உணவுப் பொருட்களை ஏற்றி வந்துள்ள முதல் கப்பலை நாம் வரவேற்றுள்ளோம். இலங்கை அரசாங்கம் எம்முடன் மிக நெருக்கமாக செயற்படுகிறது. இந்த சவால் மிக்க சந்தர்ப்பத்தில் இலங்கையுடன் ஆஸ்திரேலியா தோளோடு தோள் நிற்கிறது. மேலும் இலங்கையின் மீட்பு பணிகள் மற்றும் மீண்டும் கட்டியெழுப்பும் முயற்சிகளுக்கு நாங்கள் தொடர்ந்தும் ஆதரவளிப்போம்.
to support Sri Lanka's recovery and rebuilding efforts.
இதேவேளை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்குவதற்காக மியன்மாரிலிருந்து நிவாரணப் பொருட்களை ஏற்றிக்கொண்ட விமானம் ஒன்று நேற்றிரவு நாட்டை வந்தடைந்துள்ளது. மியன்மார் அரசாங்கத்தின் ஒரு குழுவினரும் இதன்போது வருகை தந்துள்ளனர். மியன்மார் விமானப்படையைச் சேர்ந்த ஒய் எயிட் ரக விமானம் சுகாதார பொருட்கள், மருத்துவ உதவிகள் உள்ளிட்ட அத்தியாவசிய நிவாரணப் பொருட்களை ஏற்றி வந்துள்ளது. இதற்கு மேலதிகமாக மியன்மார் அரசாங்கம் எதிர்காலத்தில் நாட்டுக்கு ஐநூறு மெட்ரிக் டன் அரிசியையும் ஒரு லட்சம் அமெரிக்க டாலர் நிதியுதவியையும் வழங்குவதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளது.
இலங்கை மக்களுக்கு வழங்குவதற்கான ஒரு மில்லியன் கனேடியன் டாலர் உதவித்தொகைக்கு கனேடிய பாராளுமன்றம் அங்கீகாரம் வழங்கியுள்ளது.